வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் வந்து ஒரு தேவாலயம் இருக்குது. அந்த தேவாலயத்துக்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அவருடைய பாத யாத்திரை நடுவே போய் வழிபாடு செய்வதற்காக போயிருக்காரு. மாதா சிலைக்கு மாலை அணிவிப்பதற்கு முயற்சி வந்து பண்ணியிருக்காரு. அப்போ அந்த ஸ்பாட்டுக்கு ஒரு 4-5 இளைஞர்கள் வந்திருக்காங்க. வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது புனிதமான இடம், இங்கே பாஜகவினர் மாலை வந்து அணிவிக்கக்கூடாது, பாஜகவினர் இங்கே வந்து வரக்கூடாது, அண்ணாமலை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தகராறு பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை உடனே என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. இவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மணிப்பூரில் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு, எங்களுடைய மக்கள்லாம் வந்து கொல்லப்பட்டாங்க, தேவாலயங்கள் இடிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. உடனே அண்ணாமலை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, என்ன ஆக்சுவலாக மணிப்பூரில் பிரச்சனை, மணிப்பூரில் இரண்டு குழுக்களுக்கு இடையேயான பிரச்சனை, அது மத பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. நீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்ன, அந்த தீர்ப்புக்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஆனால் வந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா தகராறு பண்ணணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட வந்த மாதிரி தெரிஞ்சு அவங்க அண்ணாமலை சொல்லக்கூடிய விளக்கத்தை அவங்க காதில் வாங்கிக்கிற மாதிரியே தெரியல. இப்போ பாஜகவினர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பிறகு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை நான் கண்டிப்பாக வந்து அங்கே வந்து மாலை வந்து போடுவேன், மாதா சிலைக்கு மாலை போடுவேன், முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மாதா அவர்களுடைய சிலைக்கு வந்து மாலை வந்து போட்டார். அதை நம்ம பார்த்துருப்போம். இப்போது கலைஞர் செய்திகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா, அண்ணாமலையை விரட்டிய இளைஞர்கள், இளைஞர்களும் கிறிஸ்தவ மக்களும் போராட்டம், வெளியே போ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கும் பாஜகவுக்கும் எதிராக அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து கோஷம் போட்டாங்க. பிறகு போலீசார் அண்ணாமலையை அங்கிருந்து அனுப்பி வைத்தனர் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி போட்டிருக்காங்க கலைஞர் செய்திகள். இப்போ பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாருப்பா அந்த இளைஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில புகைப்படங்களை வந்து வெளியிடுறாங்க. என்னன்னா, அண்ணாமலை கிட்ட தகராறு பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த தகராறு பண்ணதுல சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா திமுக இருக்கிறவங்க, திமுக உதயநிதி stalin அவர்கள் கூட முன்னாடி வந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டவங்க, திமுக சில பொறுப்புகள் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக சில பதிவுகளை போடுறாங்க. அதுல ஒருத்தரை வந்து கிளியரா வந்து சொல்றாங்க. யார் அந்த ஒருத்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பிரெட்டிப்பட்டி மேற்கு ஒன்றிய திமுகவுடைய செயலாளராக இருக்கக்கூடிய சரவணன் அப்படிங்கிற அவருடைய நெருங்கிய உறவினரும் மற்றும் அவர் நடத்தி வரக்கூடிய டிரைவிங் ஸ்கூல் இருக்கு பார்த்தீங்களா, அதுல பணிபுரியக்கூடிய கார்த்திக் அப்படிங்கிற ஒரு நபர். இந்த கார்த்திக் ரவுண்டு போட்டு காட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அவர் தான் கார்த்திக். அவர் திமுகவுடைய இளைஞர் அணியில இருக்காரு, பொறுப்புல இருக்காரு அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது அப்படின்னு பாஜக வந்து பதிவுகள் போடுறாங்க. அப்ப திமுக இளைஞர் அணியில அடுத்த ஒரு இடத்துக்கு போகணும், இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாதான் நம்மளுடைய மூஞ்சி வந்து பிரபலமாகும், ஏதாவது போஸ்டிங் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இப்படி வந்து பண்ணியிருக்காரு. அண்ணாமலை வந்து மத நல்லிணக்கத்துக்காக சர்ச்சுக்கு போய் மாதா அவர்களுடைய சிலைக்கு மாலை போட வந்த அண்ணாமலை எதிர்த்து இப்படியெல்லாம் வந்து கேள்வி கேட்டால் இதன் மூலமாக நம்மளுக்கு வந்து ஃபேமஸ் ஆக முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு பாஜக அந்த புகைப்படங்களை வந்து சோசியல் மீடியாவில் வைரலாக வந்து ஷேர் பண்ணுறாங்க. இப்போ பெரிய வேதனை என்ன அப்படின்னா, அந்த கார்த்திக் அப்படிங்கிற நபர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இப்போ அண்ணாமலை மீது 3 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. காவல்துறையினர் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. எந்த இடம் அப்படின்னா பொம்மிடின்னு நினைக்கிறேன். பொம்மிடியில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் அண்ணாமலை மீது இப்போ வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ 3 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. polimer வந்து செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, மாதா சிலைக்கு மாலை போட போனது குத்தமா, இதுக்கு ஒரு எஃப்ஐஆரா அப்படின்னு சொல்லிட்டு polimer செய்தி போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லேயே ஓரளவு நடுநிலையா கொஞ்சம் இருக்கிற மீடியா அப்படின்னா பாலிமரை நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஓகே, அவங்க தான் என்ன நடந்துச்சு, அண்ணாமலை வந்து இந்த மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணது, எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அதை வந்து காதில் வாங்குறதுக்கே தயாராக இல்லை அந்த இளைஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு polimer டீட்டெயிலாக இது குறித்து செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ பாஜகவினர் இன்னொரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, மத நல்லிணக்கத்துக்காக மாலை போட வந்த அண்ணாமலை மீது 3 பிரிவுகளின் கீழே காவல்துறை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. தருமபுரியுடைய எஸ்பி ஸ்டீபன் ஜேசுபாதம் அவர்கள் மீது குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. தருமபுரி பாஜகவினர் குற்றச்சாட்டு முன்வைக்கிறதை நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்த டிபேட்டு சமூக வலைதளத்தில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், உத்தரப்பிரதேச அரசின் தரமான சம்பவம், உச்சக்கட்ட கடுப்பில் திமுகவினர் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். சமீபத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்துச்சு. ஜனவரி 7, 8 ஆகிய 2 நாட்கள் வந்து நடந்துச்சு. அதில் ஒரு பெரிய டிபேட்டு என்ன அப்படின்னா, அதானி குடும்பம் அம்பானி குடும்பத்தோட தமிழக அரசாங்கம் ஒப்பந்தம் வந்து போட்டிருக்காங்க. திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது பாஜகவை அதானி அவர்கள் கூடயும் அம்பானி அவர்கள் கூடயும் கம்பேர் பண்ணி பேசுவாங்க, விமர்சனங்களை வந்து முன்வைப்பாங்க. இப்போ வந்து அதே திமுக அரசாங்கம் அம்பானி குழுமம் அதானி குழுமத்தோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய டிபேட் வந்துச்சு. அந்த டிபேட் குறித்து நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டோம். இப்போ என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2 நாட்கள் நடந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் 6,60,000 கோடி ரூபாய் அளவுக்கு ஒப்பந்தம் வந்து சைன் ஆயிருக்கு. 6,60,000 கோடி அளவுக்கு நாங்கள் முதலீடுகளை ஈர்த்துள்ளோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் பதிவுகள் வந்து போட்டுக்கிருக்காங்க. stalin அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிருக்காங்க. இப்போ பாஜக என்ன பண்றாங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேச அரசாங்கம் 2023 பிப்ரவரி மாசத்துல உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை உத்தரப்பிரதேசத்துல நடத்தினாங்க. அந்த மாநாட்டில் எவ்வளவு கோடி ரூபாய் அளவுக்கு ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு தெரியுமா, எவ்வளவு கோடி ரூபாய் அளவுக்கு MOU sign ஆயிருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சில புள்ளி விவரங்களை கொடுக்குறாங்க. எவ்வளோ அப்படின்னா 33,50,000 கோடி ரூபாய் அளவுக்கு உத்தரப்பிரதேசத்தில் நடந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு. தமிழ்நாடு 6,60,000 கோடி, உத்தரப்பிரதேச அரசாங்கம் 33,50,000 கோடி, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகளை வந்து போட்டுக்கிருக்காங்க. இந்த டாபிக்ல தமிழக அரசியலில் டிபேட் வந்து நடக்குது. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.